உன் மனதில் மட்டுமே கேட்டிருக்கும் வேண்டுதலுக்கு முருகன் நான் இப்பொழுது பதிலை கொடுக்கின்றேன். ஒரு நபரினுடைய உண்மையான ஆசை அவர் யாரிடமும் சொல்லாமல் தனிமையில் விழிப்போடு வலியில் கேட்டதுதான். அந்த மன அமைதியின் நிமிடம் அந்த உணர்வும் கண்ணீரும் கலந்து சொன்ன அந்த வேண்டுதல் இந்த முருகனுடைய மனதில் பதிந்து விட்டது. நீ யாரிடமும் சொல்லவில்லை, ஆனால் நான் கேட்டிருக்கின்றேன். நீ தயங்கினாய், ஆனால் என் அருள் தயங்கவில்லை. நீ இரண்டு விரும்பினாய், இன்று ஒன்று கிடைத்துவிடும். தனிமையில் கேட்கப்படும் வேண்டுதல் தான் உண்மையான பக்திக்குரிய அழைப்பு. முருகன் அதை நான் இன்று அழகாக ஏற்றுக்கொண்டு விட்டேன். உன் இரு விருப்பங்களில் அதிக அன்பும் நம்பிக்கையும் எங்கு இருப்பதோ அதுவே முதலில் நிறைவேறும். சொல்லாதே, சொன்னால் தாமதமாகும். இது மௌனத்தினுடைய மகிமைக்கான நேரம். யாரிடமும் சொல்லாதே என்கின்ற வாக்கியம் தடுக்க வேண்டும் என்பதற்கு அல்ல, அது அந்த அருளின் தூய்மையை பாதுகாக்க வேண்டிய அழைப்பு. மௌனம் என்பது விருப்பங்களை வலியுறுத்தும் சக்தி, இறை அருளை கவரும் சக்தி, ஆழமான நம்பிக்கையை வெளிப்படுத்தக்கூடிய வழி. நீயே உன்னுடைய ஆசை எடுத்துக்கொண்டு சொல்லாமல் உன் இதயத்தில் வைத்து பிரார்த்தனை செய்தாய். அதற்கு பதிலாக என் அருள் இன்று உன் வாசலுக்கே வந்துவிட்டது. மனதில் மட்டும் வைத்த அந்த ஆசைகள் உண்மையான பக்தியின் மொழியோடு பேசிவிட்டது. நம் மௌனம்தான் எப்பொழுதும் நம்மை முழுவதுமாக சேர்க்கக்கூடிய பாலம். இதை உணர்ந்தால் வாக்குவாதத்திற்கு இடமே இருக்காது, சண்டை சச்சரவுக்கு இடம் இருக்காது. மனம் அமைதியை பெற்றுவிடும், மௌனத்தின் பாதைக்கு சென்றுவிடும். இந்த விருப்பம் நிறைவேறும் தருணத்தில் செய்ய வேண்டிய ஆன்மீக விஷயங்கள் வாழ்க்கையின் மற்றொரு பாதைக்கு உன்னை வழிநடத்தக்கூடிய ஆச்சரியங்கள் எல்லாம் உனக்கு தொடரும். நீ பெற்றிருக்கும் விருப்பம் என்பது உன்னுடைய ஒழுக்கத்திற்கும் நம்பிக்கைக்கும் பதிலளிக்கக்கூடிய பரிசு. மனதின் நிம்மதியும் அறிவின் தெளிவும் உணர்வினுடைய ஒழுங்கும் இவை மூன்றும் சேரும் பொழுது அந்த கனவு உண்மையாவதற்கு பாதை தானாகவே திறக்கும். நீ இப்பொழுது மகிழ்ந்து கொண்டிருப்பது இல்லை என்றாலும் என் அருள் உன்னை கடந்துவிடவில்லை. நேரம் வந்துவிட்டது. உன் விருப்பம் என்னிடம் வந்து விழுந்திருக்கின்றது. ஒரே ஒரு செயல் மட்டும்தான் உன் கையில் இருக்கின்றது. அதை பகிராமல் அமைதியாக இரு, நன்றியுணர்வோடு இரு, நன்றியை மட்டும் கூறிக்கொண்டு இரு. மற்றொரு விருப்பம் எப்பொழுது நிறைவேறும்? இரண்டு விருப்பங்களில் ஒன்று இன்றே நிறைவேறும், மற்றொன்று விலகியது அல்ல. அதுவும் இந்த முருகனுடைய கால அட்டவணையில் தான் இருக்கின்றது. நீ இன்று பெறும் ஒன்று உன்னை மறுநாளில் மற்றொன்றை ஏற்க தயார் செய்துவிடும் தானாக. முருகன் உனக்கு கொடுக்கின்ற பாடம் இப்பொழுது கேட்டுக்கொள். முழுமையான தருணம் இல்லை என்றால் நன்மையை தர முடியாது. தாமதமாக கிடைக்கின்றது என்பது பரிபக்தியுடன் தரப்படுவதற்கான அறிகுறி. நம் தயாரிப்பு நிலையை பார்க்காமல் நம்மை வெற்றி வண்டியில் ஏற்றிவிட சுதந்திரம் இல்லை. மற்றொரு விருப்பம் எப்பொழுது நிறைவேறும் என்பது கேள்வியாக இருந்தாலும் இன்று கிடைத்ததை நன்றாக அணுகுகின்றாயா? அந்த அணுகுமுறைதான் அடுத்த ஆசையின் கதவாக அமையும்.
யாரிடமும் நீ அதிக அளவில் பகிர்ந்து கொள்ளாமல் இருந்தால் அந்த ரகசியம் மிக பெரிய வளர்ச்சிக்கான வித்தாக மாறும். உன்னுடைய விருப்பம் நிறைவேறியதை யாரிடமும் கூட கூறாதே. காரணம், அது சிதறாமல் நீ கையில் வைத்திருப்பதற்காக. மௌனம் மிகப்பெரிய பாதுகாப்பு. வெற்றியின் தருணம் என்பது ஒரு பூமரத்திலான இடம். அது வெறும் ஒரு தவறு கூட இல்லை, அது திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடியது. அடுத்தது நடக்க வேண்டுமென்றால் இந்த வெற்றியில் மௌனத்தை காத்திரு. மௌனத்தின் மகிமை ஈகையை வளர்க்கும். அதில் பக்தியின் உயரம் இருக்கின்றது. அதை நெருங்க முடியாதது போல அதற்கு அழுக்குப்படக்கூடிய வாய்ப்பே வராது. உண்மையான சாதனை என்பது பெரிதாக கத்துவதால் கிடைக்குமா? தன்னுள் வாழ வைக்கும் நம்பிக்கையால் தான் கிடைக்கும். விருப்பம் நிறைவேறிய பிறகு நீ என்ன செய்ய வேண்டும்? விருப்பம் கிடைத்ததும் மொத்த வாழ்க்கையை மேலே தூக்கும் வகையில் வாழு. நீ பெற்றவுடன் முதலில் நன்றியை கூறு, மனதுக்குள்ளும் கூறு, வாய்மொழியாகவும் கூறு. அந்த அனுபவத்தை ஒருவரையும் காயப்படுத்தாமல் உனக்குள் ஒரு ஒளியாகவே வைத்துக்கொள். பிறரை தூண்டும் வகையில், ஆனால் புகழ்ச்சியாக இல்லாமல் உன் செயலால் காட்டு. உன்னுடைய விருப்பம் இன்று நடந்தது என்பது உன்னுடைய வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை திறக்க தயாராகிவிட்டாய் என்பதற்கான அறிகுறி. நீ சொல்வதை குறைத்து செயலை அதிகப்படுத்தினால் என் அருளானது தொடரும். நீ எதையும் பறைசாற்றாமல் ஒளி வழி தேடினால் வெற்றி வட்டம் நீதான். என் அன்பு குழந்தையாகிய நீ என்னுடைய வாக்கை தொடர்ந்து முழுமையாக கேட்பாயானால் உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் உனக்குள் இருந்து இப்பொழுது பிறக்க தொடங்கிவிடும். முருகன் தரும் விருப்ப நிறைவேற்றம் என்பது ஒரு தோல்வி தவிர்ப்பு அல்ல, ஒரு உயர்வின் ஆரம்பம். நீ வேண்டியது கிடைத்திருக்கலாம், ஆனால் அது மட்டும் முடிவாக அல்ல, புதிய நடைபாதையாக அது இருக்கட்டும். உன் விருப்பம் இன்று நிறைவேறி இருப்பது நீ சந்திக்க வேண்டிய ஆழமான மகிழ்வுக்கான கதவை திறக்கின்றது. நீ கடந்து வந்த துக்கங்களை அது அழித்து புதிய உற்சாகத்தை கொடுக்கின்றது. நீ பிறருக்கு உதவியாக மாறும் விதமாக அது உனக்கு வழிகாட்டுகின்றது. வெற்றியை அனுபவிக்கும் பொழுது அதை பகிராமல் மௌனமாக இருப்பது சுருக்கமான உணர்வுகளை தக்க வைத்திருக்கக்கூடிய தியானம். மறைத்திருக்கும் விருப்பம் மறுக்கப்பட்டது அல்ல, அது முருகனின் நேர நிர்ணயத்தில் வரிசையை பிடித்து விட்டது. நீ இன்றைய வெற்றியில் தெளிவடையும் தருணத்தில் அடுத்தது தானாகவே உன்னை நோக்கி வரும். முருகன் காட்டுகின்ற புது பார்வை இது. இரண்டாவது விருப்பம் என்றால் அது சிறந்தது என்று அர்த்தம். அது உன்னை நேர்த்தியான ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விடும். அதற்கான உள்மன தயாரிப்பு இன்று ஆரம்பிக்கின்றது. வாழ்க்கையில் நேர்மையான முன்னேற்றம் என்பது அடைந்து கொண்ட வெற்றியை பராமரிப்பதும் வரவிருக்கும் பரிசுக்கு நன்றியுடன் காத்திருப்பதும். நீ இன்று பெற்றதை உனக்குள் ஒழுங்காக வைத்து வாழ்ந்தால் நாளை வரும் அதிசயங்கள் பல கோடி.
என் அன்பு குழந்தையாகிய நீ பெறப்போகின்ற வெற்றிகள் இனி ஏராளம். முருகனுடைய ஆசை நீ நலமாக வாழ வேண்டும் என்பது அதுதான் என்னுடைய மிகப்பெரிய நோக்கம். நீயும் யாரோ ஒருவருக்காக ஒரு நாள் வழிகாட்டியாக மாற வேண்டும். அதற்கான தகுதியை இன்று நான் உனக்கு தருகின்றேன். வெற்றியின் பயணம் உன் அனுபவமாக இருக்கும். மௌனத்திற்கு முக்கியத்துவம் கொடு. இரண்டில் ஒன்று நிறைவேறும் தருணம். பிறர் தவிக்கும் பொழுது நீ அவர்களுக்கு சொல்வதற்கான உண்மையான உதாரணமாகும். துன்பங்கள் தனிப்பட்டவை என்றாலும் அவற்றை தாண்டியவர்கள் பொதுவான ஒளியாக மாறிவிடுகின்றார்கள். இன்று நீ தனிமையில் கேட்டாய், நாளை ஒருவர் உன்னிடம் தனிமையில் கேட்பார். அவருக்காக நீ ஒரு சொற்துளி தருவாய். அதுதான் உன்னுடைய சாதனை. முருகனுடைய அருள் என்றால் அது கூச்சல் இல்லாமல் தான் வரும். ஒரு காற்று போல மெதுவாக, ஆனால் உறுதியாக இருக்கும். நீ கேட்டால் நான் கேள்வியாகவும் பதிலாகவும் வந்தேன். நீ அமைதியாக இருந்தாய். என் அருள் ஓயாமல் உனக்கு கிடைத்து விட்டது. அருளை உறுதிப்படுத்தக்கூடிய அடையாளம் அமைதி. சிக்கல்களை முடிவாக்கும் சொல்லில்லாத தீர்வு அமைதி. இறை நம்பிக்கையினுடைய நித்திய வடிவம் அமைதி. நாம் எதை தேடுகின்றோம் என்பதில் அல்ல, நாம் எதை அமைதியாக எதிர்பார்க்கிறோம் என்பதில்தான். மௌனத்தில் முருகனை காணும் பக்தன் விரைவில் வாழ்வின் ஒளியையும் காண்பான். உன்னுடைய விருப்பம் அத்தனை சோதனைகளை தாண்டி இப்பொழுது நிறைவேறப் போகின்றது. உன் வேண்டுதல் நிறைவேறியது. முருகனிடம் நன்றி கூறக்கூடிய பழக்கத்தை எப்பொழுதும் இனி வைத்துக் கொள்வாய். என்னுடைய ஒவ்வொரு அருளும் ஒவ்வொரு நாளும் உனக்கு அதிசயத்தக்க வகையில் கிடைத்து கொண்டே இருக்கும். என் மீதான பக்தியின் ஆழம் உன் வாழ்க்கையின் நல்ல நிலைமைக்கு நீ வருவதற்கான வித்தாக மாறும். நான் சொன்ன இந்த வாக்கு முழுமையாக கேட்டு விட்டாய். இனி நல்லது நடக்கும்.